கண்மணிக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உழைப்பினால் என்ன செய்யும்? கூலி தரும் சொன்னாங்களா இல்லையா? அப்போ முயற்சி திருவினையாக்கும். நம்ம என்ன செய்யணும்? பயிற்சி எடுக்கணும். எல்லாம் இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு ரெடியாக இருக்கீங்களா இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? பயிற்சி நன்றாக எடுக்க வேண்டும். சச்சின் பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி முன்னேறினாங்க? எடுத்தோடனே பேட் எடுத்து வந்துட்டாங்களா? தோனியை பற்றி தெரியுமா உங்களுக்கு? எடுத்தோடனே பேட் எடுத்து வந்துட்டாங்களா? உங்கள் பாசையிலே வர்றோம். அவங்கள என்ன செய்தாங்க? பயிற்சி எடுத்தாங்க. என்ன செய்தாங்க? நல்ல முறையில் பயிற்சி எடுத்தாங்க. ஒரு தடவை வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா சச்சின் வந்து வெளிநாட்டில் விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா என்ன செய்தாங்க? இறந்துட்டாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க? அப்பா பார்க்கறதுக்கு வருவீங்களா இல்லை விளையாட்டை பார்ப்பீங்களா? அப்பாவை பார்க்க தான் வருவீங்க. ஆனால் சச்சின் என்ன செய்தார் தெரியுமா? தன் அப்பாவை இறந்த சம்பவத்தை கேட்ட பிறகும் அதை மாற்றி வைத்துட்டு இந்திய நாடு ஜெயிக்க வேண்டும் என்ற வெறித்தனத்தில் அதில் சதம் எடுத்தார். எவ்வளோ அருமையான ஒரு சச்சின் ஏன் பேர் வாங்க காரணம் என்னென்னா, தன்னுடைய சொந்த வாழ்க்கையை மாற்றி வைத்துட்டு இந்திய நாட்டுக்காக தேசத்துக்காக அவர் என்ன செய்தார்? நல்ல முறையில் விளையாடி அந்த இடத்துல என்ன செய்தார்? அவர் நாட்டுக்காக பெருமை சேர்த்தார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் விளையாட்டு என்பது நல்ல ஒரு விளையாட்டு பயிற்சி எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யலாம்? அநேகர் வெற்றி பெற்று வாழ்க்கையில் முன்னேறலாம். நிறைய பேர் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு கிராமத்துலேருந்து தான் வந்தாங்க. ஒரு கிராமங்கள்லேருந்து தான் என்ன செய்தாங்க? பயிற்சி எடுத்து ஒரு ஃபுட்பால் பிளேயருக்கு வந்து ஷூ இல்லாமல் வெறுங்காலில் பயிற்சி எடுத்து இன்றைக்கி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அவர் சம்பாரிச்சிருக்காருன்னு காரணம் என்னென்னா, அன்பு மாணவர்களே, நம்ம நல்ல முறையில் பயிற்சி எடுத்தோம்னா உனக்குள்ளே என்ன விளையாட்டு இருக்கோ முயற்சி திருவினையாக்குன்னு சொல்கிறாங்களே இல்லையா? இப்போ அப்துல் கலாமும் அதே மாதிரி தான் வானத்தில் ஒரு பறவை போகிறத ஆசிரியர் காட்டினாராம். அப்போ அந்த பறவையை போல் நானும் பறக்கட்டும் மாடியிலேருந்து குதிச்சாரா? பறவை போல் குதிச்சாரா? இல்லை, பயிற்சி எடுத்து என்ன செய்றாரு? ஆகாயத்துக்கு விண்வெளி என்ன செய்றாரு? நிறையா செயற்கைக்கோளை அனுப்புனார். அவரை போல் நம்ம என்ன செய்யணும்? நீங்களும் வாழ்க்கையில் பயிற்சி எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். முயற்சி திருவினையாக்கும். அன்பு மாணவர்களே, வருகிற விளையாட்டிலே எல்லாரும் வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்று என்ன செய்யலாம்? சந்தோஷமாக எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம முயற்சி செய்யாமல் இருந்தோம்னால் தோல்விதான் வரும். முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று உங்களுக்கு வாழ்த்துகிறேன்.